வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி மாவு 150 கிராம் வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 2 முட்டை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச பிறகு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 5 நிமிஷத்தில் நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். 5 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சிம்மிலே நல்லா வேக வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.